அன்புறவுகளே, நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நமக்கு தலைக்கு மேலே கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகேயா? ஆமாம், கரெக்டு தான். முடி வெட்டுறதுக்கு போகிறோம். முடி வெட்டுறதுக்கு நம்ம சர்ஃபியாங்கிற ஒரு இடத்துக்கு தான் போவோம். அந்த சர்ஃபியாங்கிற இடத்துல தான் எப்பவும் நம்ம முடி வெட்டுவோம். நம்ம மாதம் மாதம் முடி வெட்டுற ஆள். ஓகேயா? அப்படியே முடி வெட்டிட்டு அங்கே நம்மளுடைய மலையாளி நண்பர்களுடைய கடை இருக்குது. அந்த கடையில் போயிட்டு நம்மளுடைய ஸ்நாக்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதாவது நம்ம தேன் மிட்டாய், முறுக்கு, லட்டு, இதெல்லாம் ஒரு ரியாலுக்கு இருக்கும். அந்த ஒரு ரியால் ஜாமானை கொஞ்சம் வாங்கிட்டா நம்மளுடைய மாத பட்ஜெட்டில் ஸ்நாக்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகேயா? வாங்கிட்டு அப்படியே அந்த ஸ்நாக்ஸை உங்களுக்கு ஓரலாக காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, முடி வெட்டுறதுல நிறையா கேட்டகரி இருக்குது. இப்போ நான் போகிறது லோ ப்ரைஸ். எவ்வளவுக்கு முடி வெட்டுறேன், முடி வெட்டுறதுக்கு எவ்வளவு, சேவிங் பண்ணுறதுக்கு எவ்வளவு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம முடி வெட்டுற கடைக்கு போவோம். ஓகேயா? கண்டினியூ. இதுதான் சர்ஃபியா, மலையாளிகளின் கோட்டை. கேரளா நபர்கள், கேரளா நண்பர்கள் அதிகமாக வசிக்கும் விரும்பும் இடம் இந்த இடம்தான். டோட்டலாக ஒரு 90% இங்கே வந்து கேரளா நண்பர்கள் தான் இருப்பாங்க. கடை வச்சுருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நிறையா விஷயம் பண்ணுவாங்க. நம்ம வந்திருக்கிறது இன்றைக்கி முடி வெட்ட ப்ளஸ் பர்ச்சேஸு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு சாப்பிட்ணுமா பசிக்குதான் அப்படின்னு. நம்ம தமிழ் கடை இங்கே ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு சாப்பிட்டு அப்படியே வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம வண்டியை பார்க்கிங்கில் போட போகிறோம். ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள், சலூன் கடை எழுதியிருக்கா. அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம முடி வெட்ட வந்திருக்கோம். அன்புறவுல சர்ஃபியா வந்துட்டான். வந்து நம்ம வேலையை பார்ப்போம்னா பசிக்குதான், வாங்க போய் இட்லி சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறாரு. என்னங்க, இட்லி சாப்பிட்டே ஆகணுமா? அதுக்காக நம்ம தமிழ் கடை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். சில போயிட்டு இட்லி சட்னி சாம்பார் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் வாங்க. இதுதான் லக்கி தர்பார். நம்ம இந்த ஹோட்டலுக்கு தான் இன்றைக்கி இட்லி சாப்பிட வந்திருக்கோம்.
கருப்பாக இருக்கானே, கருப்பாக இருக்கானே.
அன்புறவுல தலைவர் போய் தோசை சொல்லியிருக்காராம். இட்லி அவர் வந்து இட்லி விரும்பி, ஆனால் தோசை சொல்லியிருக்காராம். தோசை எவ்வளோ ஒன்று ஒரு செட்டு
6 ரியால்.
நல்லா தெரியுமா? ஒரு செட்டு தோசை 6 ரியாலாம், 6 ரியாலாம், 6 ரியாலாம் ஊர் காசை கணக்கு பண்ணிக்கங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எவ்வளோக்கு சாப்பிட்டோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதான் எடுக்கிறாங்க.
நம்ம சொன்ன தோசை வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஜலால் பாய், ஏன்னா அவர் தான் காசு கொடுக்கணும்.
வீடியோ யூடியூப் வீடியோவா?
ஆமாம், தோசை வந்துருச்சு. வாங்கிட்டு என்னங்க குழச்சி அடிக்கிற எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிட்டாரே.
அப்படி தான் ஊற்றணும். வேறு என்ன எடுத்து வைக்கிறது இல்லையா?
சாம்பார், சட்னி, கெட்டி சட்னி, வடை எல்லாம் மிக்ஸு. தோசை ஒரு 15லேருந்து 20 கிராம் இருக்குது தோசை. ஆனால் மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அதே மாதிரி வடையும் எண்ணெய் ஊற்றுது, வடையில் எண்ணெய் ஊற்றுதுங்க. இங்கே பாருங்க. ஐயா ஐயா கொடுங்க.
எனக்கு ஆள் இல்லைல்ல.
ஆள் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றுமா? ஆள் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றுமாங்க?
இங்கே
உளுந்த வடையை இப்படி முதல்ல பாடம் பண்ணணும்.
வண்டியில் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுருவாங்க.
அவர் சொல்கிறார் வண்டியில் ஆயில் இல்லையா அவருக்கு, அதனால் போய் புழிஞ்சு விடுவாங்கிறாரு.
தலை காமெடி பண்ணிட்டாவுல எனக்கு சிரிப்பே வரல.
உங்களுக்கு தான் வராத. இப்போ நம்ம உளுந்த வடை
தட்டை வடையாது.
ரெடி. ஓகேயா? ஆயில் ஆனால் சரியான ஆயில்ப்பா. ஓகே, இதை இங்கிட்ட வச்சுருவோம். சொல்லாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ சொல்லாம
புளிஞ்சில புளிஞ்சு காணும்.
எப்போவுமே சாம்பாரை ஊற்றிடணும், சட்னியை இதில் போட்டுக்கணும். சாம்பார் வித் சட்னி. இது யார் ஸ்டைல்னா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலு. சாம்பாரும் சட்னியும் இட்லியோ தோசையோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். அப்போ தான் அதனுடைய உண்மையான டேஸ்ட்டு தெரியும். ஓகேயா? இப்போ நம்ம டேஸ்ட் சட்னியும் சாம்பாரும் மிக்ஸ் பண்ண தோசை.
எங்க ஏன் போட்டால் காணும்?
பிஸ்மில்லாஹிர். சாம்பார் ஏன் ஒரு நாளைக்கு ஒரு நாள் டிஃப்ரெண்ட் தெரியுது?
மாதத்துக்கு மாறுச்சுன்னா அது
வடை வடை சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆயிலாக இருந்தாலும் வடை நல்லா முறுமுறுன்னு இருக்குது. தோசை நல்லா முறுமுறுன்னு இருக்குது. அதான் சொன்னேன் பாருங்களேன், ஒரு தோசை அதிகபட்சம் ஒரு 20 கிராம் தான் இருக்கும். இன்னும் கார சட்னி வரல, கார சட்னி டேஸ்ட் பார்க்கல. ஓவரால் தோசை சூப்பர். இப்போ வந்து கார சட்னி, கார சட்னி, கார சட்னி காரம்லாம் இல்லை, தக்காளி சட்னி சூப்பராக இருக்குது. ஓவரால் 6 ரியால் ஒருத்தா இல்லையான்னு வீடியோ கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேயா? நம்மள்ட்ட கேட்போம் இப்போ என்ன சொல்கிறாங்க சொல்லுங்கள்.
6 ரியாலுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு கடை சர்பியாவில் இதுதான்.
மற்ற கடையெல்லாம்
அதெல்லாம் மலையாளி.
மலையாளின்னா நாங்கள் மற்ற கடையில் எவ்வளோங்க அமௌண்ட்டு, இது ப்ரைஸு?
ப்ரைஸு 5 ரூபா 4 ரூபா.
ம் ம்
ஆனால் அதுக்கேற்ற தரம் தான் இருக்கும். இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம் எதுக்கு இவர்கிட்ட கேட்குறோம்னா, வாரத்தில் 4 நாள் வெளியே சாப்பிட்றாரு. வாரத்தில் 4 நாள் காலை சாப்பாடு இங்கே வந்து சாப்பிடுவார். அதுக்காக தான் கேட்டேன் அவர்கிட்ட.
நம்முடைய வேலைகள் அப்படி என்ன செய்ய
ம் சாம்பார் சட்னி ஓரளவு போதுமான அளவு தான் இருக்குது. இது கூடவே இருக்குது, எக்ஸ்ட்ராவே இருக்குது. இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்குமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், 6 ரியாலுக்கு பரவாயில்ல, ஒருத்து தான். ஓகேயா? அவ்வளோதான், இட்லி வந்துருச்சு. அவர் தான் இட்லி விரும்பி பார்த்துங்க.
கேளுங்க.
இட்லி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது, சாஃப்ட்டு. இட்லி நீங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள், இட்லி எப்படி இருக்குன்னு.
என்னத்த சொல்கிற, நல்லா இருக்கு.
அழகாக பேசுங்க.
இட்லி சாப்பிட்ணும்னா சர்பியாவில் தர்பார் தான் பெஸ்ட்டு.
பொய் சொன்னு சொல்ல, உண்மையில இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம ஊரில் கூட இப்படி இட்லி இருக்குமான்னு தெரியல. மிகைப்படுத்திலாம் சொல்லலை, என்னுடைய கேரக்டர் கூட உள்ளதை உள்ளதை சொல்லிடுவேன். பட் இட்லி சாம்பார் சட்னி சூப்பர். வேறு எப்படியோ தெரியாது, நான் டேஸ்ட்டு பண்ணது இட்லி சட்னி சாம்பார், தோசை இட்லி சட்னி சாம்பார் குட். 6 ரியாலுக்கு ஒர்த்து. இட்லி எவ்வளோ?
எல்லாமே 2 ரூபா வரும். வடையிலேருந்து எல்லாம்.
ஒரு இட்லி 2 ரூபாயா? ம்.
சாம்பார் சட்னி சேர்த்து.
அல்ஹம்துலில்லாஹ், காலையில் நல்லதை கொண்டு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, அதாவது தமிழ்நாட்டு கடையில் தமிழ்நாட்டு டேஸ்ட்டு சாப்பிட்ணுன்னா இந்த கடைக்கு வரலாம், தப்பு இல்லை. சர்ஃபியாவில் இருக்குது. இதனுடைய லொக்கேஷன் வந்து என்னுடைய யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் தர்பார் ஹோட்டல்னு கொடுக்குறேன். அங்கே வந்து லொக்கேஷன் பார்த்துங்க. நிறைய பேருக்கு தெரியும் இந்த ஹோட்டலு, தெரியணுங்க அவசியம் இல்லை. யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக இந்த ஹோட்டலுடைய லொக்கேஷனை நான் தர்றேன், பார்த்துங்க. இதுதான் கடை. இப்போ அடுத்து நம்ம முடி வெட்ட போகிறோம். இப்போ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருக்க பார்த்தீங்களா, இது எல்லாமே ஒரு ரியால். பச்சை பட்டாணி ஒரு ரியால். இந்த முறுக்கு ஸ்பெஷல் இந்த கடையில். இந்த முறுக்கு பார்த்தீங்களா, இது ஒரு ரியால். இந்த மிச்சம் இருக்குது பாருங்கள், இது ஒரு ரியால். இந்த காராச்சோறு பாருங்கள், இது ஒரு ரியால். இந்த லட்டு இருக்குது பாருங்கள், இது ஒரு ரியால். அதே மாதிரி ஸ்பெஷல் தேன் மிட்டாய் ஒரு ரியால். கடலை நிலக்கடலை ஒரு ரியால். இது கடலை மிட்டாய் ஒரு ரியால். இது எள்ளு மிட்டாய் ஒரு ரியால்.